வணக்கம். நம்ம சேனல்ல ஏற்கனவே அஷ்டகாளிகள் பிறந்த கதைன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல ஒரு நாகக்கன்னியுடைய வயிற்றுல இருந்து எட்டு முட்டைகளா பிறந்து வந்து அடைகாக்கப்பட்டு எட்டு காளியம்மாக்கள் இந்த பூமியில எப்படி அவதரிச்சாங்கன்னு அவங்களுடைய அவதார நோக்கத்தை முடிச்சுக்கிட்டு சிவபெருமான் கிட்ட வரங்களை வாங்கிக்கிட்டு தென் திசையில நம்ம பொதிகை மலை மேல வந்த இறங்கின கதையும் பார்த்திருந்தோம். இன்னைக்கு பார்க்க போற இந்த வீடியோல வரம் வாங்கிட்டு இந்த பூமிக்கு வந்த அந்த எட்டு காளிகளும் பொதிகை மலையை விட்டு இறங்கி எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் போய் அங்கெல்லாம் கோவில் கொண்டு அந்த மக்களை எல்லாம் காத்து நிற்கிறாங்க அப்படிங்கிற கதையை பார்க்கலாம். அதுக்கு முன்னால நீங்க இன்னும் அந்த அஷ்டகாளிகள் நாகக்கன்னி வயிற்றுல இருந்து பிறந்து வந்த முதல் கதையை பார்க்காம இந்த வீடியோக்குள்ள வந்திருந்தீங்கன்னா உங்களுக்காக அந்த முதல் வீடியோவோட லிங்க் இப்போ டாப்ல சஜஸ்டட் வீடியோ லிங்க்ல காட்டும். அதை தொட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கதை தெளிவாக புரியும். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க விலாவரியா கதைக்குள்ள போயிடுவோம். இந்த ஒட்டுமொத்த அஷ்ட காளிகள்ல முதலாவதா புறப்படுத்து வந்த மூணு காளிகளுடைய வரலாறை பத்தி இன்னைக்கு வீடியோல பார்த்துடலாம். எட்டு பேர்ல முத முதலா பிறந்து வந்தவ முத்தாரம்மான்னு சொல்லப்படக்கூடிய நம்ம முத்துமாரியம்மா. சிவபெருமான் கிட்ட வரங்களை வாங்கிக்கிட்டு பொதிகை மலையிலிருந்து கீழே இறங்கி வரா இந்த ஆத்தா. வந்து இறங்கின இடம் திருநெல்வேலி. இப்படி மலங்காட்டுக்குள்ள இருந்து இறங்கி வந்து இந்த நெல்லை சீமை மக்களுக்கு தன்னுடைய அருளை பொழியணும்னு நினைக்கிற இந்த அம்மா இந்த மக்களுக்கு தான் இந்த ஊருக்கு வந்து சேர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டணும்ல. பொதுவாகவே இந்த தெய்வங்கள் பூமிக்கு வந்து ஒரு இடத்துல கோயில் வாங்குறதுக்கு முன்னால பல திருவிளையாடல்களை பண்ணுவாங்க, பல அதிசயங்களை பண்ணி காட்டுவாங்க. சில நேரங்கள்ல மக்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்களை கூட கொடுப்பாங்க. ஆக்ரோஷமான சாமிகளா இருந்தா மக்களை நிறைய பயங்காட்டுவாங்க, சில உயிர் பலிகளை எல்லாம் கூட எடுப்பாங்க. அவங்க இந்த ஊர்ல இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கோம்னு காட்டி மக்களுக்கு புரிய வைக்கிற வரைக்கும் இந்த மாதிரியான திருவிளையாடல்கள் நடந்துகிட்டே இருக்கும். மக்கள் தாங்க குடிகொண்டிருக்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா அந்த இடத்துல தனக்கு கோவில் கட்ட சொல்லி தனக்கு பூசைகளை வைக்க சொல்லி அந்த தெய்வங்கள் அந்த இடத்துல நிலை கொன்றும். அதே மாதிரி இப்ப நெல்லை சீமையில வந்து இறங்கி இருக்கிற இந்த முத்தாரம்மா தன்னுடைய வருகையை இந்த மக்களுக்கெல்லாம் காட்டுறதுக்காக ஒரு நாடகத்தை போடுறா. ஒரு அழகான மானிட பெண் போல தன்னுடைய உருவத்தை மாத்திக்கிட்டு நல்லா மஞ்ச பூசின முகத்தோட நெத்தி நிறைய குங்குமத்தை வச்சுக்கிட்டு மங்களகரமா பட்டு புடவையை கட்டிக்கிட்டு ஒரு வளையல் போடுற செட்டியாரை தேடி போறா. அந்த செட்டியார் கிட்ட போய் தனக்கு வளையல் போட்டு விடுங்கன்னு சொல்லி கைகளை நீட்டுறா. செட்டியார் ஐயாவும் எதேச்சையாக வளையல்கள்லாம் எடுத்து இந்த அம்மாவோட கையில கோர்த்து விட போகும்போது ரெண்டு கைகள் இருக்க வேண்டிய இடத்துல தாய் அவளுடைய எட்டு கைகளையும் அந்த செட்டியார் முன்னால நீட்டி உட்கார்ந்திருந்தா. இதை பார்த்து கொஞ்சம் பயந்து போன செட்டியார் வந்திருக்கிறது ஏதோ ஒரு மிகப்பெரிய சக்தின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளுடைய அந்த எட்டு கைகளிலும் வளையலை மாட்டி விட்டுட்டு பணம் கொடுத்தாயின்னு கேட்கிறாரு. இந்த செட்டியார் ஐயாவுக்கு எவ்வளவு தைரியம் பாருங்க. வந்திருக்கிறது மகமாயி எட்டு கைகளோட உட்கார்ந்துருக்கான்னு தெரிஞ்சு கூட இந்த செட்டியார் ஐயா போட்டு விட்ட வளையல்களுக்கு பணம் கேட்டிருக்காரு. இப்படித்தான் காலங்காலமா நம்ம செட்டியார் வீட்டு ஆளுகள்லாம் கணக்கு வழக்குன்னு வந்துட்டா ரொம்ப கராரா இருப்பாங்க. இப்படி செட்டியார் வளையல்களுக்கு பணம் கேட்கும் போது இங்க வந்திருக்கிற முத்தாரம்மா என்ன சொல்றான்னா, எனக்கு போட்டு விட்ட இந்த வளையல்களுக்கான பணத்தை போய் இந்த ஊர் மணியக்காரர்கிட்ட போய் வாங்கிக்கங்கன்னு சொல்றாங்க.
இந்த மணியக்காரர்னா யாருன்னு பார்த்தா பழங்காலத்துல இந்த ஊரெல்லாம் நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிர்வாகின்னு நினைச்சுக்கோங்க. இந்த மணியக்காரருடைய வீட்டுக்கு அடுத்த நாள் கிளம்பி போய் இந்த செட்டியார் பணம் கேட்கிறாரு. மணியக்காரருக்கு ஒண்ணுமே புரியல, யாரு வந்து உங்ககிட்ட வளையல் போட்டு போனாங்க, எதுக்கே வந்து என்கிட்ட பணம் கேட்கிறேன்னு அவர் கேட்கும்போது இந்த செட்டியாரு மணியக்காரர் வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து சொல்றாரு, ஒரு அழகான பொண்ணு மங்களகரமா நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அழகா பட்டு புடவை கட்டி வந்து வளையலை போட்டுக்கிட்டு உங்ககிட்ட காசு வாங்கிட்டு போக சொன்னாங்கன்னு சொன்ன உடனே இதை வீட்டுக்குள்ள இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த யாரவ ஏன் புருஷன் பேர சொல்லி வளையல் போட்டு போயிருக்கான்னு சொல்லிட்டு தனக்கு போட்டியா ஒருத்தி வந்துட்டாளோன்னு சொல்லி அந்தம்மா வார்த்தை விட போக அதனால கோபம் கொண்ட நம்ம முத்தாரம்மா அந்த மணியக்காரருடைய மனைவியுடைய நாக்கிலேயே முத்த போட்டுறா. அதுக்கப்புறமா அந்த அம்மாவால ஒரு வார்த்தை கூட எடுத்து பேச முடியல. அடுத்து தொடர்ச்சியாக அவளுடைய உடம்பு பூரா முத்துக்களை பரவ விட்டு அந்த அம்மாவை அம்மா போட்டு கொஞ்சம் பாடாப்படுத்திடுறா. இதையெல்லாம் பார்த்த மணியக்காரர் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. இங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அவருக்கு எதுவுமே புலப்பட மாட்டேங்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு ராத்திரியிலேயே இந்த மணியக்காரருடைய கனவுல முத்தாரம்மா வர்றா. தான் எப்படி பொதிகை மலையிலிருந்து கிளம்பி வந்து இந்த நெல்லை சீமை மக்களை எல்லாம் வாழ வைக்க இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தேன் அப்படிங்கிற கதையை சொல்லி தனக்காக ஒரு கோவில் கட்டி விழாக்களை எடுத்து பூஜை செஞ்சு வந்தா உங்களை நான் காலாகாலத்துக்கும் காத்து கொடுப்பேன், உங்களுக்கு எந்த குறைவும் வராம பார்த்துப்பேன்னு சொல்லி மணியக்காரர்கிட்ட சொல்றாரு. எந்த இடத்துல நான் வந்து உட்கார்ந்துருக்கேன், எனக்கு எங்க வந்து நீ கோவில் கட்டணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளத்தை அந்த அம்மா சொல்றா. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து பார்த்தா அங்க இருக்கிற ஒரு வேப்பஞ்செடியில ஒரு பாம்பு சுத்திக்கிட்டு நிக்கும், அந்த இடத்துலதான் நீ எனக்கு கோவில் கட்டணும்னு சொல்லிட்டு முத்தாரம்மா சொல்லிடுறா. அடுத்த நாள் காலையில எழுந்த உடனே நம்ம மணியக்காரரு பண்ணைக்கார ஆள்களை பூராத்தையும் கூட்டுக்கிட்டு அந்த இடத்துக்கு போய் பார்க்கிறாரு. அம்மா சொன்னபடியே அங்க இருக்கிற ஒரு வேப்பஞ்செடியில நல்ல பாம்பு சுத்திக்கிட்டு நின்றுட்டு இருக்கு. அந்த இடத்துலயே அம்மாவுக்காக ஒரு கோவிலை கட்டினாரு அந்த மணியக்காரர்னு சொல்லப்படுது. இப்படித்தான் திருநெல்வேலியில முதன் முதலாக முத்தாரம்மா வந்து உட்கார்ந்தான்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா முத்தாரம்மாவுடைய புகழும் வழிபாடும் பரவி போய் பல இடங்கள்ல போய் அவ கோவில் கொண்டு உட்கார்ந்தான்னு சொல்லப்படுது. இப்போ இந்த அம்மாவுக்கு ஆயிரம் கண்ணுடையாள், கோலவிழி அம்மா, வேம்புலி அம்மா இப்படிலாம் பேர் இருக்கான். நம்ம தெக்க பரவலா முத்துமாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அம்மாவும் இந்த முத்தாரம்மான்னு தான் சொல்றாங்க. இந்த அம்மாவுக்கு வேம்புலி அம்மா அப்படின்னு பேர் இருந்ததுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லுவாங்க. எந்த இடத்துல இந்த கோவிலை முதல் முதல்ல கட்டினாங்களோ அங்க இருந்த அந்த வேப்பஞ்செடியையே அந்த வேப்ப மரத்தையே ஒரு புலியாக மாத்தி அந்த புலியை தன்னுடைய வாகனமா வச்சுக்கிட்டாலாம் இந்த முத்தாரம்மா. அதனாலதான் வேம்புலி, வேம்பை புலியாக ஆக்கணம்மான்னு சொல்லிட்டு வேம்புலி அம்மானு இவளுக்கு பேர் வந்துச்சுன்னு சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது தெய்வம். இந்த ரெண்டாவது தெய்வம் வீரமாகாளின்னு சொல்லக்கூடிய பத்ரகாளி அம்மா. இவளும் பொதிகை மலையிலிருந்து இறங்கி வர்றா. என்ன காரணத்துக்காக இவ வந்து சேர்ந்தா, எங்க வந்து உட்கார்ந்தான்னு சொல்லி கேட்டா, மூத்தவ முத்தாரம்மா போய் சேர்ந்தது திருநெல்வேலி சீமை, இந்தம்மா வந்தது தூத்துக்குடி மாவட்டம். அதுவும் திருச்செந்தூர் வரைக்கும் வந்துடுறா. திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் சூரபத்மனை வதைக்கும் போது அவனுடைய குருதியானது இந்த பூமியில சிந்தாம தடுப்பதற்காக அதையெல்லாம் தாங்கிறதுக்காக வந்து சேர்ந்தவதான் இந்த காளியம்மா. இப்படி ஒரு மிகப்பெரிய போர்ல முருகப்பெருமானுக்கே உதவி செஞ்ச இந்த காளியம்மா மாகாளினும் வீரமாகாளினும் பத்ரகாளினும் சொல்லப்படுறா. இப்படி திருச்செந்தூர்ல இந்த சூரபத்மனை வதச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் பொதிகை மலைக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு இந்த தாய் திரும்பி வந்துகிட்டு இருக்கா. அப்படி திரும்பி வந்துகிட்டு இருக்கும்போது கடற்கரை ஓரத்துல இருந்த ஒரு அழகான சோலையை பார்த்து அந்த இடத்துலயே தங்கிடுறான்னு முடிவுக்கு வர்றா. அந்த இடம் தான் குலசேகரப்பட்டினம். இப்படி குலசேகரப்பட்டினத்துல வந்து தங்கி இருக்கிற இந்த அம்மா இந்த மக்களுக்கெல்லாம் தான் வந்திருக்கிறத சொல்லி காட்டணும்ல, அதுக்கு என்ன செஞ்சான்னா சிறுசுல இருந்து குமரி வரைக்கும் எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்கும் நிறைய நோய் நொடிகளை இந்த அம்மா கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. இதையெல்லாம் பார்த்து பயந்து போன அந்த ஊர் மக்கள் சோழி போட்டு பார்க்கறதுக்காக மாந்திரீகத்திலும் தாந்திரீகத்திலும் சிறந்தவராக இருந்த வல்லவராயர் அப்படிங்கிறவரை கூப்பிட்டாங்களாம். அவர் வந்து இந்த இடத்துல சோழி போட்டு பார்த்துட்டு இங்க வந்து இருக்கிறது அஷ்டகாளிகளில் ஒருத்தியான மாகாளி அம்மான்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த அம்மாவுக்கு இங்க கோயில் எடுத்து கும்பிட்டீங்கன்னா இன்னும் இந்த ஊர் சிறப்பா போகும், மக்கள் எல்லாம் சிறப்பா வாழ்வீங்கன்னு சொல்லி இந்த அம்மாவை ஸ்தாபிக்க வேண்டிய அந்த சிலை வடிவத்தையும் அங்கேயே அவர் வரைஞ்சு கொடுத்துட்டு போனார்னு சொல்லப்படுது. அவர் சொல்லிட்டு போன மாதிரியே இந்த இடத்துல வீரமகாளிக்கு முதலில் கோவில் கட்டப்பட்டு உக்கிரமா இருக்கிற இந்த அம்மாவை சாந்தப்படுத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு veeramakali அப்படிங்கிற பேரை வீர மனோகரி அப்படின்னு மாத்தி வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. திருச்செந்தூர்ல இருந்து பதினோரு கிலோமீட்டர் தள்ளி குலசேகரப்பட்டினத்துல இந்த சாமியுடைய கோவில் இருக்கு. அடுத்து மூணாவது தெய்வத்தை பார்த்தோம்னா மூணாவது தெய்வம் முப்பிடாதி அம்மன் சொல்லக்கூடிய muppidari amman. இந்த அம்மன் மலை இறங்கி வந்த கதை சுமாரா முன்னூறு வருஷங்களுக்கு முன்னால நடந்திருக்குன்னு சொல்லப்படுது. அந்த காலத்துல நம்ம அம்பாசமுத்திரத்துக்கு பக்கத்துல இருக்கிற கல்லிடைக்குறிச்சி அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு நாலு கோணார்கள் கறவை மாடு, நல்ல கறவை மாடு வாங்குறதுக்காக கேரளாவுக்கு கிளம்பி போறாங்க. இப்படி இங்க தமிழ்நாட்டுல கல்லிடைக்குறிச்சியில இருந்து கிளம்பி போய் கேரளாவுல மாடு பிடிச்சிட்டு திரும்ப வரணும்னா அந்த காலத்துல எல்லாம் வண்டி வாகனம்லாம் இல்ல, அதனால கால்நடையாவே தான் போய் அந்த மாடுகளை பிடிச்சிட்டு பத்திட்டு வரணும். அதுக்கு போயிட்டு வர்றதுக்கு மட்டும் ரெண்டு நாள் ஆயிருமா. இதனால போற வழியில காடுகளுக்குள்ளலாம் சமைச்சு சாப்பிட்றதுக்காக கையிலேயே பாத்திரங்களையும் கொஞ்சம் சமைக்க தேவையான பொருட்களையும் வச்சிருப்பாங்களாம். இப்படி காட்டுக்குள்ளே போற வழியில சமைச்சு சாப்பிட்றது, அப்புறம் மாடுகளை பிடிச்சி வர்றது. இப்படி திரும்பி வரும்போது இந்த நாலு பேரும் குற்றாலத்தினுடைய மலையடிவாரத்திலே ஒரு ஆத்துப்பாங்கான இடத்துல உட்கார்ந்து நல்ல நாலு மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு நிழலான இடத்துல உட்கார்ந்து சமையலை தொடங்குறாங்க. அந்த நேரத்துல இந்த முப்பிடாதி அம்மா தன்னுடைய அக்கா முத்தாரம்மாவை கூப்பிட்டுக்கிட்டு, அதாவது மூத்த முத்தாரம்மா ஏற்கனவே நெல்லையில வந்து இறங்கினான்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதே முத்தாரம்மாவை இந்த முப்பிடாதி அம்மாவும் கையோட கூப்பிட்டு வந்தான்னு சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேரும் துணைக்கு துணையாக பொதிகை மலையிலிருந்து இறங்கி குத்தாலத்தை வந்து சேர்றாங்க. அவங்க சமையல் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த சோளக்கஞ்சியுடைய வாசனையை பிடிச்சிக்கிட்டு இந்த ரெண்டு தேவிகளும் அந்த இடத்துல வந்து சேர்ந்துறாங்க. இந்த நாலு கோணாரும் அங்க நல்லா சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு மாடுகளை எல்லாம் பத்திக்கிட்டு தங்களுடைய சொந்த ஊருக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க வரும்போது இவங்க ரெண்டு பேரையுமே பின்தொடர்ந்து இந்த முப்பிடாதி அம்மனும் முத்தாரம்மனும் சேர்ந்தே அந்த ஊருக்கு வந்துடுறாங்க. இந்த ஊரோட எல்லை பகுதி வரும்போது அந்த ஊரோட எல்லையிலேயே முப்பிடாதி அம்மா தங்கிடுறா. அங்க ஒரு கொல்லம்பட்டறை இருக்கு. அந்த இடத்துலயே ஒரு சின்ன குடில்ல இந்த முப்பிடாதி அம்மா உட்காந்துடுறா. ஆனா முத்தாரம்மா மட்டும் இந்த நாலு பேரும் தொடர்ச்சியா ஊருக்குள்ள போறாங்க, அவங்கள பின்தொடர்ந்தே போயிட்டு இருந்திருக்கா. கடைசியாக இந்த நாலு பேரும் ஒரு இடத்துல நின்று பேசி முடிச்சுட்டு நாலு திசையில பிரிஞ்சு ஊர்ல அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்படி அவங்க நாலு பேரும் சந்திச்சு பிரிஞ்சு போன அந்த நார்ச்சந்தி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துலயே முத்தாரம்மா உட்காந்துடுறா. இப்படி முத்தாரம்மா அந்த இடத்துக்கு வந்து கொஞ்ச காலம் ஆகி செட்டில் ஆனதுக்கு அப்புறமா இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் தான் வந்திருப்பதை தெரியப்படுத்துவதற்காக அந்த மக்களுக்கெல்லாம் நிறைய அம்மைகளை போடுறா, நோய் நொடிகளை கொடுக்குறா. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற மக்கள் சோழிகளை போட்டு பார்க்கும்போது இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறது முத்தாரம்மான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு அந்த ஊர்ல கோவிலை எழுப்பி மக்கள் எல்லாம் சிறப்பா கும்பிட்டு வந்தாங்கன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சுட்டு அந்த ஊர்ல ஒரு அஞ்சு களவாணி பயக மாடுகளை பூரா களவாட வந்திருக்காங்க. மாடுகள்லாம் எந்த மாடு? இந்த நாலு கோணாருக இங்கிருந்து கிளம்பி போய் மலையாள தேசத்துல இருந்து நாலு கறவை மாடுகளை பிடிச்சிட்டு வந்தாங்களே, அந்த கறவை மாடுகளை கலட்டிட்டு போறதுக்காக இந்த அஞ்சு களவாணி பயல்களும் ஊருக்குள்ள புகுந்துறாங்க. ஊருக்குள்ள புகுந்து நைட்டோட நைட்டா அந்த மாடுகளை எல்லாம் களவாண்டுட்டு போகும்போது எல்லையில உட்கார்ந்து இருக்கிற முப்பிடாரி அம்மா ஒரு பெண்ணுடைய உருவத்தை தாங்கி வந்து, எப்பா இதெல்லாம் தப்பு, இப்படி நீங்க திருட்டு தொழில் பண்ணக்கூடாது, எங்க இருந்து அவுத்துட்டு வந்தீங்களோ அங்கேயே போய் கெட்டிருங்கப்பான்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லி பாக்குறா முப்பிடாரி அம்மன். ஆனா திருட்டு போய் கேட்பாங்களா, போமா நீயும் போதனையும் திரும்ப போய் கட்டுறதுக்கா இந்த மாடுகளை பூரா நாங்க கஷ்டப்பட்டு அவுத்துட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு நடைய கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச தூரம் போறதுக்குள்ளயுமே அந்த அஞ்சு பேருடைய கண் பார்வையையும் முப்பிடாதி அம்மா புடுங்கி போடுறா. அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு பூரா திக்கு தெரியாம அந்த இடத்துலயே உளுந்து அழுது புலம்பி இந்த கள்வர்கள்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் தெரிய வந்து அடுத்த நாள் காலையில அந்த திருடங்களை பூரா பாக்குறாங்க. அப்போ அந்த ஊர் மக்கள் கிட்ட இந்த திருடங்கள்லாம் மன்னிப்பு கேட்டு கதறாங்க, தாங்க பண்ணுனது மிகப்பெரிய தப்புன்னு இந்த மாடுகளை எல்லாம் திரும்ப எடுத்துட்டு போங்கன்னு சொல்றாங்க. அப்போ அந்த ஊர் மக்கள் எல்லாரும் இவங்க மேல பாவப்பட்டு இந்த திருட்டு பயல்களை பூரா மன்னிச்சு விட்டுறாங்க. அப்போ அதுல இருந்த ஒரு திருடன் சொல்றான், நேத்து நைட்டு இப்படி நாங்க மாடுகளை புடிச்சிட்டு வரும்போது நல்லா சிகப்பு கலர்ல கண்டாங்கி சேலை கட்டி நல்லா வகடெடுத்து தலை சீவி தன்னுடைய கூந்தலுடைய முனையில ஒரு கொண்டையை போட்டு நல்லா நெத்தி நிறைய குங்குமம் வச்சு ஒரு அம்மா எங்களுக்கு அறிவுரை சொன்னாங்க, இந்த மாடுகளை பூரா திரும்ப கட்டிருங்கப்பான்னு சொல்லிட்டு. அவங்களுடைய அறிவுரை கேட்காம நாங்க இந்த ஊர் எல்லையை தாண்ட போகும்போதுதான் எங்களுக்கெல்லாம் இப்படி கண் பார்வை போச்சு. அந்த அம்மா இந்த கூட்டத்துல இருந்தாங்கன்னா காட்டுங்க, அவங்க கிட்ட முக்கியமா நாங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க. இப்போ இவங்க சொன்ன அடையாளத்தின்படி அந்த ஊர்ல இருந்த எல்லா மக்களையும் தேடி பார்க்கும்போது யாருமே அப்படி ஒரு அடையாளத்திலே இல்ல, எந்த அம்மாவும் நேத்தி அவங்கள பார்த்ததாகவும் ஒத்துக்கல. அதனால இங்க வந்து இந்த திருடர்களுக்கெல்லாம் அறிவுரை சொன்னது இந்த ஊரோட மத்தியில நார்ச்சந்தியில கோவில் கொண்டிருக்கின்ற அந்த முத்தாரம்மா தான் சொல்லிட்டு எல்லாரும் முத்தாரம்மன் கோவிலுக்கு ஓடி போய் அந்த அம்மாவுக்கு பூசைகளை போட்டு நன்றிகளை சொல்லிட்டு வராங்க. அப்போ அந்த இடத்துல ஒருத்தர் மேல அருள் வந்து முத்தாரம்மா சொல்றா, எப்பாய் நேத்து இந்த திருடங்களை தடுத்து நிப்பாட்டினது நான் கிடையாது, என்னுடைய தங்கச்சி முப்பிடாதி, அவ இந்த ஊரோட எல்லையில எல்லை பிடாரியாக ஒரு கொல்லம்பட்டறையில உட்கார்ந்திருக்கா, அவளை போய் பார்த்து அவளுக்கு நன்றி செலுத்தி அவளுக்கு கோவில் கட்டி கொண்டாடுங்கப்பான்னு சொல்ல போக ஊர் மக்கள்லாம் ஓடி போய் ஊரோட எல்லையில இருக்கிற இந்த பிடாரி அம்மனை கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சின்னதாக கூரையில உட்கார்ந்து இருக்கிற இந்த அம்மாவை பெரிய கோவிலா எடுத்து கட்டணும்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கிட்ட உத்தரவு கேட்டு ஒரு மிகப்பெரிய பூஜைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அருள் வந்து ஆடி ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு இந்த இடத்துல தனி சன்னதி வேணும், என்னுடைய தங்கச்சி சந்தனமாரிக்கும் தாண்டவராயிருக்கும் இங்க ஒரு சன்னதி கட்டுங்கன்னு சொல்லி சாமி ஆடி சொல்றாங்க. அதே நேரத்துல அந்த இடத்துல கண் பார்வை இல்லாம இருக்கிற இந்த அஞ்சு கள்வர்களும் அம்மா தாயேன்னு கத்தி கதறும் போது அடுத்த நேரமே அவர்களை மன்னித்து இந்த தேவி அவங்களுக்கெல்லாம் கண் பார்வையை கொடுத்தான்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா புதுசா கட்டப்பட்ட அந்த கோவில்ல மூன்று முகங்களோட முப்பிடாதி அம்மன் உட்கார்ந்த மாதிரியான சிலை எங்க ஸ்தாபிக்கப்படுது. அடுத்து இன்னொரு சன்னதியில சந்தனமாரி அம்மா தாண்டவராயர் சாமியோட சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிற மாதிரியான சிலைகள் ஸ்தாபிக்கப்பட்டுச்சு. இந்த கோவில்ல பரிவார தெய்வங்களாக சொடலமாட சாமி, பைரவர், சின்னத்தம்பி, முண்டன் சாமி, காத்தவராயன், ஈனமுத்து, நாகக்கன்னி, விநாயகர் இப்படி பல சாமிகள் இருக்காங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் வைகாசி மாசத்துல மிகப்பெரிய திருவிழா நடக்குது. இந்த ஊர்ல இருக்கிற ரெண்டு முக்கியமான சமூகத்தை சேர்ந்தவங்க இந்த கோயிலை நிர்வகிச்சுட்டு வராங்க. சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள்ல இந்த முப்பிடாதி அம்மன் மூணு முகத்தோடு இருக்கிற மாதிரியான சிலைகளை நம்ம பார்க்க முடியும். மூன்று கண்கள் கொண்ட சிவபெருமான முக்கண்ணார்னு சொல்வது போல முக்காலமும் உணர்ந்த இந்த சக்தியுடைய அம்சத்தை மூன்று தலைகளோட உட்கார்ந்து இருக்கிற இந்த முப்பிடாதி அம்மனை மூன்று தலை அம்மன், முத்தலை அம்மன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. இந்த முத்தலை அம்மன் தான் காலப்போக்கில் முத்தாளம்மன் அப்படின்னு மாறி நிக்குது. சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், கோவை இப்படி பல இடங்கள்ல இந்த அம்மாவை எல்லை பிடாரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அஷ்ட காளிகள்ல முதலாவதாக பிறந்து வந்த இந்த மூணு காளிகளுடைய வரலாறுகளை பார்த்தோம். அடுத்து பின்னால ஒரு வீடியோல மற்ற காளிகளுடைய வரலாறையும் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியான ஆன்மீக தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் தொட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கோவில்கள், உங்களுக்கு பிடிச்ச சாமிகளை பத்தி வீடியோக்கள் போறதுக்கு இந்த வீடியோடைய கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.